உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன். உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை எங்கும் பாவமுட்கள் என்னில் படரவிட்டேன். பார்வை இருந்தும் பாதை தெரிந்தும் உன்னை தவறவிட்டேன். பாதை எங்கும் பாவமுட்கள் என்னில் படரவிட்டேன். பார்வை இருந்தும் பாதை தெரிந்தும் உன்னை தவறவிட்டேன். தாயில்ல சேய் போல தடுமாறினேன், நீ இல்ல என் வாழ்வில் தடமாறினேன். தாயில்ல சேய் போல தடுமாறினேன், நீ இல்ல என் வாழ்வில் தடமாறினேன். உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். மனங்கள் மகிழ்வை மறுதலிக்க கரைதொட அலையானேன். உண்மை நீங்கி தூரம் சென்றேன், நீரில்லா நிலமானேன். மனங்கள் மகிழ்வை மறுதலிக்க கரைதொட அலையானேன். உண்மை நீங்கி தூரம் சென்றேன், நீரில்லா நிலமானேன். நிறையாக என்னிடத்தில் எதுவும் இல்லை, குறையோடு உன்னிடத்தில் இணைகின்றேன். நிறையாக என்னிடத்தில் எதுவும் இல்லை, குறையோடு உன்னிடத்தில் இணைகின்றேன். உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும்.